சென்னை தலைமைச் செயலகத்தில் சிறைத்துறை அலுவலர் பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மூக்கிறார். அதன் நேரடி காட்சிகளை இப்போது பார்க்கலாம்.
திரு எஸ் ரத்னகுமார், திரு ஏ முரு. அடுத்ததாக உதவி சிறை அலுவலர் பணிக்கான பதவி பணி ஆணை. முதலாவதாக திருமதி ஆ முகமதா சோஃபியா, செல்வி கே ஆரோக்கிய செல்வி, திரு கே குணாநிதி, திரு எஸ் மதியழகன், திரு கே கலாநிதி.
தீர்த்த பணிகள் துறையில் சிறை அலுவலர்களுக்கு மற்றும் உதவி சிறை அலுவலர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்புமிகு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை அமைச்சர் அவர்களுக்கும் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
சென்னை தலைமைச் செயலக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறைத்துறை அலுவலர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி வருகிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் யாழினி. யாழினி, இந்த நிகழ்ச்சி தொடர்பான முழு தகவல்.
சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வு சிறை அலுவலர்கள் மற்றும் நாற்பத்தி நான்கு உதவி சிறை அலுவலர்கள் பணி தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கான பணி நியமனத்தை தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கி உதவி சிறை அலு அலுவலர்களுக்கு பணி பணியிடங்கள் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிடும் அடையாளமாக பத்து நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது வழங்கி வருகிறார். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகளை தமிழ்நாடு அரசு நடத்தி வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு மாநில சட்ட ஆட்சி மொழி ஆணையத்தின் மூலமாக ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட முப்பத்தி ஏழு மைய சட்டங்கள் மற்றும் அறுபத்தி மூன்று தமிழ்நாடு மாநில சட்டங்கள் என மொத்தமாக நூறு சட்ட புத்தகங்களை முதலமைச்சர் இன்று வெளியிடுகிறார். தற்போது நடைபெற்று வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா மற்றும் அமைச்சர் ரகுபதி மற்றும் அரசு துறை சார்ந்த உயரதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர்.
யாழினி, தற்போது நடைபெற்று வரும் இந்த நிகழ்ச்சியில எத்தனை பேர், அது தொடர்பான தகவல்?
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் ஐந்து சிறை அலுவலர்கள் மற்றும் நாற்பத்தி நான்கு உதவி சிறை அலுவலர்களுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கான பணி நியமன ஆணை என்பது தற்போது முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார். இதில் இவர்களுக்கு வழங்கும் அடையாளமாக தற்போது பத்து பேருக்கு இந்த பணி நியமன ஆணையை முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார். ஆனால் மொத்தமாக நாற்பத்தி நான்கு உதவி சிறை ஆணை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி யாழினி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.